அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் allah வுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய தோழர்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு Ramadan மாதத்தையும் நாம் அடைகிறோம். சிறியவர் முதல் பெரியவர் வரை நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நோன்பு நோற்று முடித்தவுடன் என்ன பலன் கிடைக்கும் என்று allah சொல்லுகிறானோ அந்த பலனை நாம் அடைந்தவர்களாக இருக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. அதற்குரிய காரணம் என்ன என்பதை பற்றி தான் இந்த தொடரில் நாம் அறிந்து கொண்டு வர்றோம். ரமலானை வரவேற்க காத்திருக்கக்கூடிய நாம அந்த Ramadan முதல் தேதி எது என்பதிலே சர்ச்சையாக ஆகியிருப்பதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ரமலானுக்காக சாஃபானை கணக்கிட்டு வாருங்கள் என்ற நபிமொழியை நாம் புறக்கணித்தது தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த விஷயத்தை சொல்ல போகும்போது நம்மில் பலருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியமாக இருக்கும்? பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்க என்று புகாரிலேயே ஆதாரபூர்வமான நபிமொழி இருக்குதே என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கலாம். சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க? பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் சாஃபான் மாசத்தை 30 நாட்களாக முழுமைப்படுத்துங்கள் என்று அந்த ஹதீஸ் இருக்குதே, அதையும் அபூ ஹுரைரா தானே அறிவிக்கிறாரு என்று பலரும் சொல்லலாம். அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நாம் நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். என்ன கவனத்தில் வச்சுக்கணும்? நாம் பின்பற்ற வேண்டியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான். ஒரு அபூ ஹுரைராவே முரண்பட்ட கருத்தை சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். உண்மையிலேயே நீங்கள் அந்த ஹதீஸை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்க அப்படின்னு சொல்லி தமிழாக்கத்தில் பார்த்துருப்பீங்க. அதோடைய அரபி மூலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. அரபி மூலத்தை உங்களுக்கு அப்படியே நான் வாட்சி காட்டுறேன் பாருங்களேன். சூமூ லி ருயத்திஹி அஃப்திரு லி ருஹியத்திஹி ஃபைன் உப்பிய அலைக்கும் ஃபக்மிலு இத்தத்த ஷாஃபான சலாசீன். இதுதான் அந்த நபிமொழி. இதில் என்ன இருக்குது? சூமு, நீங்கள் நோன்பு வையுங்கள், லிருயத்திகி, அதனை கணக்கிட்ட அடிப்படையில், அஃப்திரு லிருயத்திகி, நிறைவு செய்யுங்கள் அதனை கணக்கிட்ட அடிப்படையில் அப்படின்னு சொல்லி அதை கணக்கிட்டு நோன்பு வைங்க, அதை கணக்கிட்டு நோன்பு விடுங்கன்னு தான் இருக்குதே தவிர இதில் என்ன இல்லை, பிறைங்கிற வார்த்தையே இல்லை. நாம் சொன்ன முதல் ஹதீஸில் தெளிவாக சொன்னோம். என்ன சொன்னோம்? ஹிலால ஷஃபான நீ ரமலான. என்ன சொன்னோம்? அகுசு ஹிலால சாபான நீ ரமலான. ஹிலாலுங்கிற வார்த்தை தெளிவாக உங்களுக்கு காட்டணும். ஹிலால்னா என்ன அர்த்தம்? பிறைன்னு அர்த்தம். இந்த பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொல்லக்கூடிய ஹதீஸில் ஹிலாலுங்கிற வார்த்தையே கிடையாது. என்ன இருக்குது? சூமு லி ரூயத்திகி, நீங்கள் நோன்பு வையுங்கள் அந்த கணக்கின் அடிப்படையில். அஃப்திரு லி ரூயத்திகி, அதன் அடிப்படை, அந்த கணக்கீடின் அடிப்படையில் நோன்பு விடுங்க. இப்படித்தான் இருக்குதே தவிர பிறையை பார்த்துங்கிற வார்த்தையே இங்கே கிடையாது. அப்போ வார்த்தையே இல்லாத ஒன்றை சொல்லி நம்ம அமல் செய்ய சொல்றோம்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தையில் அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா நாம் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலை, அவங்க சொல்லாத ஒரு சொல்ல கலக்கலாமா? கலந்துதான் இருக்குது. அப்போ இவ்வளோ காலமாக மௌலவிமார்களுக்கு தெரியாதான் நீங்கள் கேட்கக்கூடாது. நம்ம சொல்றது இருக்குதா இல்லையா நீங்கள் பாருங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த 1909வது நபிமொழியாக இடம்பெறுது புகாரியில். அதைத்தான் எல்லாரும் சொல்லுவாங்க, பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொல்லி. அதில் ஹிலாலுங்கிற வார்த்தையோ அல்லது அதனுடைய பன்மை சொல்லான அகில்லாங்கிற வார்த்தையோ இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்போ என்ன இருக்குது அதில்? அதை கவனித்துன்னு தான் இருக்குதே தவிர, அதை கணக்கிட்டுன்னு தான் சொல்லி தான் இருக்குதே தவிர வேற எதுவுமே இல்லை. எதை கணக்கிடுறது? இப்போ அதைங்கிற வார்த்தைக்கு எதை சேர்க்கறது அப்படின்னு கூட உங்களுக்கு சந்தேகம் வரலாம். சரிங்களா? சந்தேகம் வர தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஹதீஸ்களும் ஒரு Quran வசனத்துக்கு விளக்கமாக தான் இருக்குமே தவிர Quran வசனத்துக்கு முரணா இருக்காது. எந்த ஒரு ஹதீஸுமே வந்து Quran வசனத்தோட மோதுமா? Quran வசனத்துக்கு முரண்பாடாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. அப்போ உண்மையில இங்கே ஹீங்கிற வார்த்தை எதை குறிக்கும்? ஹீங்கிற வார்த்தை எதை குறிக்கும்னு சொன்னால், allah தன்னுடைய திருமறை Quran ஐ சொல்ல போகும்போது என்ன சொல்றான்? சந்திரனை உங்களுக்கு நாட்காட்டி ஆக்கியிருக்கிறேன்னு தான் சொல்றான்.
சந்திரனை என்ன பண்றான்? நாட்காட்டி ஆக்கியிருக்கிறேன்னு சொல்றானே தவிர, சந்திரனை பார்த்து நாட்களை கணக்கிட்டுக் கொள்ளுங்கன்னு சொல்றானே தவிர என்ன சொல்லலை? பிறையை பார்த்துன்னு சொல்லலை. அப்ப இங்க ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் கொடுக்கணும்? நாட்களை கணக்கிட்டு அல்லது சந்திரனை கணக்கிட்டு நீங்க நோன்பு ஒத்துக்கங்க, சந்திரனை கணக்கிட்டு நீங்க நோன்பு முடிங்க அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்குதே தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. சரிங்களா? அப்ப இதை கூட நம்ம என்ன பண்ண முடியும் மாட்டேங்கிறோம், புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம்னு சொன்னா நம்ம என்ன பட்டியலில் சேர்க்கிறது, என்ன கோணத்தில் இருக்குது? நம்ம பல ஆண்டு காலமாக கேட்டுகிட்டே வர்றோம், பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொல்றீங்களேங்க, அதில் பிறைங்கிற வார்த்தை எங்கே இருக்குது என்று பல அறிஞர்கள்ட்ட கேட்குறோம். இன்ன வரைக்கும் அவங்க பதில் தரல. திருப்பி நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க? அப்போ ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தான் கேட்குறாங்க. ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னு தான் கேட்குறாங்களே தவிர என்ன இல்லை. எங்க பிறைங்கிற வார்த்தை இல்லை, எங்க இல்லாத ஒரு வார்த்தை ஏங்க நீங்கள் அதை வழியை புகுத்திருக்கீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. நாம சொல்றோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத ஒன்றை அவங்க பேர்ல இட்டுக்கட்டி சொன்னா என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸில் காட்டுங்க, தெளிவாக இருக்குதே. 1909வது ஹதீஸு புகாரியில் 585வது பக்கத்தில் இடம் வருது, தெளிவாக இருக்குது. என்ன இருக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூமு லிருயத்திஹி ஃப அஃதிரு லிருயத்திஹி ஃப இன் ஹுபி அலைக்கும் ஃப அக்மிலு இத்தத்த சாஃபான சலாசீன். இதில் எங்கே இருக்குது ஹிலாலுங்கிற வார்த்தை? ஹிலாலுங்கிற வார்த்தை இல்லையே. ஹிலாலுங்கிற வார்த்தை இல்லாமையே நீங்கள் பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொன்னால் பிறைங்கிற வார்த்தை எங்கே இருக்குது? இது இல்லை. அப்போ ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் கேட்குறீங்க? ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன சொல்ல முடியும்? allah சொன்ன வார்த்தை தான் சொல்ல முடியும். allah தெளிவாக சொல்றானா இல்லையா? 10வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தை சொல்றானா இல்லையா? என்ன சொல்றான்? கரெக்டாக சொல்றான். சூரியனை அவனே சுடர்விடக்கூடிய பிரகாசமாக ஆக்கியிருக்கிறான், சந்திரனை ஒளி வீசக்கூடியதாக ஆக்கியிருக்கிறான். நீங்கள் ஆண்டுகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டுக் கொள்வதற்காக சந்திரன்களுக்கு பல தங்குமிடங்களை ஆக்கியிருக்கிறேன், பல மஞ்சில்களை ஆக்கியிருக்கிறேன்னு சொல்றான். அவன் மஞ்சில்களை பார்த்து நோன்பு வைங்க, மஞ்சில்களை பார்த்து நோன்பு நிறைவு செய்யுங்கன்னு தான் சொல்ல முடியுமே தவிர பிறைங்கிற வார்த்தை இங்க இல்லையே. அப்ப இல்லாத ஒன்றை சொல்லி என்ன பண்றாங்க? தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுனால தான், இல்லாத ஒன்றை சொல்லி மார்க்கம் ஆக்குனதுனால தான் Ramadan 1 2, Ramadan 1 2 3 அப்படிங்கிற குழப்பமே இங்கே ஏற்படுது. குழப்பம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க? நாமளா உருவாக்கிட்டது தான். பிறைன்னு சொல்லி இல்லாமையே பிறைங்கிற வார்த்தை சொன்னா என்னங்க அர்த்தம்? என்ன காரணம்? காலங்காலமாக செஞ்சுட்டு வர்றோம், பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு வர்றோம், பரம்பரை பரம்பரையாக அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஏங்க நம்ம மதகபில் இருந்தோம்னாங்க, மதகப்புக்கு எதை காரணமாக காட்டணும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ பரம்பரை பரம்பரையை காரணமாக காட்டி காட்டி இஷ்டத்துக்கு மார்க்கத்தில் புகுத்துனா பிரச்சனை வரத்தானே செய்யும்.
allah அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றதை விட்ட பிரச்சனை வரத்தானே செய்யும். எந்த அளவுக்கு மோசமா இருக்கிறாங்க. பெரிய தௌஹீதுல புலிகள்னு சொல்லக்கூடியவங்க கூட மக்கள் மத்தியில தங்களுடைய கருத்தை நியாயப்படுத்துறதுக்காக, இந்த இந்த ஹதீஸ்ல வந்து எப்படி தங்களுடைய கருத்தை நியாயப்படுத்துறதுக்காக பிறைங்கிற வார்த்தை இல்லாமலேயே பிறைங்கிற வார்த்தை புகுத்தப்பட்டிருக்குதோ அது மாதிரி என்ன பண்றாங்க, இன்னைக்கு தௌஹீது மௌலவின்னு சொல்லிட்டு பெரியவராக ஒருத்தர் இருக்கிறவர் கூட தன் கருத்தை நியாயப்படுத்துறதுக்காக, தன்னுடைய வாக்குவாதத்தை கொண்டு பொய்யை உண்மையாக்குறதுக்காக இல்லாததையெல்லாம் இருக்கிறதா சொல்றதா பார்க்க முடியுது. நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்றோம், அவரை குறைச்சி மதிப்பிட்டு சொல்லல. மனுஷ மனசுல வந்து அந்த பரம்பரைங்கிற எண்ணமும் தலைமைத்துவங்கிற எண்ணமும் வந்துருச்சுன்னு சொன்னா உண்மையை ஒத்துக்கக்கூடிய மனசு வராது. சரிங்களா? அதனால நம்ம என்ன தெளிவா சொல்றோம்னா, ஒண்ணு பிறையை பார்த்துங்கிற வார்த்தையை காட்டிட்டு இந்த ஹதீஸை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும், நீங்க அந்த இடத்துல சந்திரனை பார்த்து இந்த அர்த்தம் கொடுக்கணுமே தவிர பிறையை பார்த்து அர்த்தம் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட Quran ல 2வது அத்தியாயத்துல 189வது வசனத்துல வருது, எஸ் அனூனக்கு அனில் அஹில்லா, பிறைகளை பற்றி நபியை உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குல், நீங்க சொல்லிருங்க, ஹிய மவாக்கித்தில் லின்னாஸ், அதுதான் மனிதர்களுக்கு நாட்காட்டியாக இருக்குது, காலங்காட்டியாக இருக்குது. பிறைகள் தான் காலங்காட்டும்னு சொன்னாங்களே தவிர, பிறைகள்னு பன்மையா சொன்னாங்களே தவிர, ஒரே ஒரு பிறையை வச்சுட்டு பிறையை பார்த்து நாட்களை கணக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு இல்லை. அல்லாஹ்வுடைய Quran ல அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட மக்கள் கேட்டத செய்தியை என்ன பண்றாங்க, எடுத்து காட்டுறாங்க. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறாங்க, எஸ் அலூனக அனில் அகில்லா, நபியை உம்மிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், அகில்லாவை பற்றி கேட்கிறார்கள், பிறைகளை பற்றி உம்மிடத்திலே கேட்கிறார்கள். குல், நீ சொல்லிடு, ஹிய மவாக்கீத்து லின்னாஸ், அதுதான் மனிதர்களுக்கு பக்துக்களை, நாட்களை, காலங்களை காட்டக்கூடியதா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசனம் இறங்கின உடனே இதை அறிவிக்கக்கூடிய காப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த வசனம் இறங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், பிறைகளை கணக்கிட்டு தான் எங்களுடைய மாதவிடாய்களை முடிவு பண்ணோம், பிறைகளை கணக்கிட்டு தான் எங்களுடைய தொழில்துறைகளை முடிவு பண்ணிக்கிட்டோம், எல்லா விஷயங்களையும் பிறைகளை கணக்கிட்டு தான் செஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி பிறைகளை கணக்கிட்டோம், பிறைகளை கணக்கிட்டோம், பிறைகளை கணக்கிட்டோம்னு சொல்லித்தான் சொல்றாங்களே தவிர பிறையை பார்த்துன்னு எங்கேயும் சொன்னதாக இல்லை. அதனால அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடி என்ன பண்ணுங்க, நீங்க இப்பொழுது சாஃபான் மாசத்திலேயே பிறையை கணக்கிட தயாராங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தைப்படி பிறைகளை கணக்கிட தயாராங்க. ரமலானை சரியாக அடையுங்க. allah சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய முழு நன்மையையும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வான் என்று நசீஹத் செய்து கொண்டு நிறைவு செய்கிறேன். வாகர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.